சித்தன் கனவு பிரிவு சாகாக்கலை பகுதி ஐந்து. என்சானுடம்படியோ ஏழிரண்டு வாயிலடி பஞ்சாயக்காரரைவர் பட்டணமும் தானிரண்டு. அஞ்சாமற் பேசுகின்றாய் ஆக்கினைக்கு தான் பயந்து நெஞ்சார நில்லாமல் என் கண்ணம்மா நிலை கடந்து வாடுரண்டி. என்சான் உடம்படியோ ஏழிரண்டு வாயிலடி. இது அழுகணி சித்தர் பாடல். மனித இனம் முற்காலங்களில் பெண்ணினம் இருந்தது. அதுவும் அவர்கள் ஐந்து நிறங்களை உடையவர்களாக இருந்தனர். அவர்கள் வாழ்கின்ற நில அமைப்பு மற்றும் கால சூழல் பொறுத்து வெண்மை, பச்சை, சிவப்பு, மஞ்சள், நீலம் என்று உடலின் நிறம் இருந்தது. பிற்காலங்களில் சூரியனுடைய வெப்ப காரணங்களால், சூழ்நிலைகளால் மனிதர்களின் தோலின் நிறம் மாறத் தொடங்கியது. நம்முடைய கன்னி தெய்வங்களின் நிறம் பழைய முறையிலேயே இன்றும் வழிபடப்படுகிறது. உதாரணமாக பிரம்மி அல்லது இந்திராணி, இவர்கள் நிறம் வெள்ளை. கன்னியாகுமரி அல்லது மீனாட்சி, மீனாள், இவர்களுடைய நிறமானது பச்சை, பச்சை அம்மா என்று நாம் அழைக்கிறோம். சிவப்பு நிறத்திற்கு இலக்குமி, முருகு, முருகேஸ்வரி என்று கன்னி தெய்வங்கள். மஞ்சள் நிறத்திற்கு மஞ்சமாதா அல்லது மாரித்தாய் என்று அழைக்கிறோம். நீல நிறத்திற்கு காளி மற்றும் காமாட்சி, இன்னும் சில தெய்வங்கள், அதாவது நீலதயாட்சி போன்ற தெய்வங்களும் உள்ளன. பிற்காலங்களில் நீல நிறம் கருமை நிறமாக மாறத் தொடங்கியது. பச்சை நிறம் கிட்டத்தட்ட அழிந்தே விட்டது. மற்ற நிறங்களுடைய மனித தோலின் நிறம் வாழும் இடத்திற்கேற்ப மாறிக்கொண்டது. ஆனாலும் மனிதர்களின் மரபணுவில் அது இன்னமும் உள்ளது. ஆம், அது மனிதர்களின் கண்கள். அந்தந்த இன மக்களின் நிறத்தை வெளிப்படுத்தி ஐந்து நிறங்களில் ஏதாவது ஒன்றாக மனிதர்களுடைய கண்கள் இருக்கும். பிற்காலங்களில் நிறைய கலப்பினங்கள் உருவாகிவிட்டது. தெய்வங்களும் பெருகிவிட்டது.
மனிதன் இறந்த பிறகும் சாகாத அல்லது மீண்டும் தோற்றுவிக்கக்கூடிய ஒரு பொருள் அல்லது உறுப்பு என்றால் அது ஒன்பது வாசல்களில் ஒன்றும் ஐந்து அட்சரங்களில் ஒன்றுமான அகரம்தான். அந்த அகாரமானது எது? அதற்கு சி என்ற எழுத்தும் உள்ளது. மனித எலும்புக்குள், அதாவது தண்டுவடத்திற்குள் உள்ள மஜ்ஜை, ஒளி பொருந்திய சுக்கிலம். இப்பொருள் மனிதர் இறந்தாலும் அது இறப்பதில்லை. ஆகவேதான் நம்முடைய மூத்த பேரறிஞர் பெருமக்கள் இறந்த உடலை புதைத்து பாதுகாத்தனர். அதுவும் யோக நிலையில் அமர்ந்திருப்பது போலவும் வெகு சிலர் நித்திரையில் உள்ள நிலை போலவும் உடல்களை பக்குவப்படுத்தி பாதுகாத்தனர். ஏனெனில் சாகா கலை தெரிந்த சித்தர் பெருமக்கள் எவராவது வந்து இந்த உடலுக்கு முன்னம் இருந்த உருவத்தைப் போல புதிய உயிருள்ள மனிதர்களை, அவரை போன்ற நகல் மனிதர்களை உருவாக்குவர் என்று பாதுகாத்தனர். முற்காலங்களில் இது உண்மையாக நிகழ்ந்தது. இந்த பொருள் ஒன்பது வாசல்களுக்கும் மறைபொருள், ஐந்து அட்சரங்களுக்கும் தலைமையிடத்தில் இருந்து செயல்படுவதால் இதற்கு தலை அல்லது சாகா தலை என்று பெயர்கள் சூட்டப்பட்டது. இரவாத தன்மையுள்ள தலைமை பொருள் என்றும் ஆதி அல்லது கரு என்றும் சித்தர்கள் கூறுவர். ஆகவே சி எழுத்து உயர்ந்த தந்திரம், மந்திரம் ஆகி இரவா பலனை தரும். சரி, சாகா தலை என்ற பொருள் மனித உடலில் மட்டும்தான் உள்ளதா அல்லது உலகில் வேறு ஏதேனும் பொருளுக்கு அப்பெயர் உள்ளதா என்று கேட்டால் ஆம், உள்ளது. ஒன்று ஆகாயம், அது அழிவதில்லை, நம் கண்களால் காண இயலாது. மற்றொன்று நாம் பயன்படுத்தும் மண்பூதமான மிகுந்த எடையும் அடர்த்தியும் உள்ள மூலகம், அது ஆதிப்பொருள், முதன் முதலில் உருவான குருப்பொருள் ஒன்று உண்டு. அதற்கு முப்பு, சாகாத்தலை, காளி, சிவன், மாயோன், பிரம்மன், கன்னி, வாலை, முருகன், நாகம் அல்லது ஆதிசேஷன் என பல காரண பெயர்கள் இன்னும் பல மொழிகளில் பல்வேறு பெயர்களில் இன்றும் அழைக்கப்படுகிறது. இதை அகத்தியர் அகரம் உகரம் என்றும் எட்டு இரண்டு என்றும் பரிபாஷையில் கூறுகிறார். அதாவது அப்பு உப்பு என்றும் கூறுகிறார். அப்பு என்றால் நீர், உப்பு என்றால் பூரம். ஒன்று திரவ நிலையிலும் ஒன்று திட நிலையிலும் உள்ளது என்று பொருள். அதாவது உதகங்கள் மற்றும் பூநீரு என்றும் அழைப்பர். நமது ஒன்பதாம் திருமுறையில் உள்ள திருமாளிகைத்தேவர் இந்த கலையை பயன்படுத்திதான் ஏராளமான மனித போர் வீரர்களை உருவாக்கி அரசனின் படைகளை வெற்றி கொண்டு தம் மாளிகையை பாதுகாத்தார். தம்முடைய மதிர் சுவர்களில் நிறுத்தி எதிரி அரசனினுடைய வீரர்களை போர் செய்து வெற்றி கொண்டார் திருமாளிகைத்தேவர் என்று நமக்கு பெரிய புராணம் கூறுகிறது. அதைப் போலவே சாலிவாகனன் என்ற சிறு இளைஞன் இக்கலையை பயன்படுத்தி பொம்மை வீரர்களை உருவாக்கி மகா சக்கரவர்த்தி விக்ரமாதித்யனினுடைய இரண்டாயிரம் ஆட்சி முடிவுறும் நிலையில் அவனுடைய படை வீரர்களை வெற்றி கொண்டதாக ஒரு வரலாறும் உண்டு. போகர் குகையில் போதிசித்தர் தமது சீடர்களுக்கு பிரணவத்தை பற்றி விளக்கி கொண்டிருக்கும் போது திடீரென்று பத்து பேர் கூட்டமாக அவசர அவசரமாக வந்து கொண்டிருந்தனர். அவர்கள் ஒரு நடுத்தர வயது மனிதரை நார்க்கட்டிலில் சுமந்து கொண்டு வந்தனர். நார்க்கட்டில் என்பது கொல்லிமலையில் பழங்காலங்களில் கட்டுக்கொடி மற்றும் மூங்கிலை கொண்டு தயார் செய்யப்பட்ட எடை குறைந்த மற்றும் மிகவும் வலிமையான கட்டிலாகும். அப்படி வந்தவர்கள் சித்தரையும் சீடர்களையும் வணங்கிவிட்டு, சாமி, இந்த நபர் மரத்திலிருந்து கீழே விழுந்து கால்கள் ஒடிந்து விட்டது, சதையும் பீய்ந்து கொண்டு தனியாக தொங்குகிறது, வலியில் துடித்து கொண்டிருக்கிறார். தாங்கள்தான் இவருக்கு திருவருள் செய்து குணப்படுத்த வேண்டும் என்று பவ்யமாக தெரிவித்தனர். அப்பொழுது போதிசித்தர் தம் சீடரான சோங்கியிடம், இந்த குகையின் தெற்கு புறமாக செல், சிறிது தூரத்தில் தரையில் பாறையும் மண்ணும் சேர்ந்த பகுதி வரும்.
அவ்விடத்தில் அங்கிருந்து கொல்லிமலை அரப்பளீஸ்வரரை மனதால் தியானித்து அறுத்த மீனை பொருத்தி வைப்பான் அரப்பளீஸ்வரன் என்று இருபத்தி ஓரு முறை உச்சரித்து கொண்டு கீழே தரையில் பார். அவ்விடத்திலே பச்சை நிறத்தில் சிறு சிறு இலைகளாக சிறு செடியாக தரையோடு தரையாக படர்ந்திருக்கும் அறுத்தால் பொருத்தி இலையை பறித்து கொண்டு வா என்று கூறி அனுப்பினார். உடனே வேக வேகமாக சென்ற சோங்கி சீடரும் சித்தர் சொன்ன முறையில் அறுத்தால் பொருத்தி இலையை பறித்து கொண்டு வந்தார். அதை சற்று கல்லில் வைத்து லேசாக நசுக்கி ஒடித்த கால்கள் பகுதியில் வைத்து தேய்த்து கட்டுக்கட்டி தமது திருக்கரத்தால் அவ்விடத்தில் தடவி கொடுத்தார். தம் கையில் ஏற்கனவே வைத்திருந்த ஏதோ ஒரு மூலிகை சாறு இருந்ததை ஒடிந்த இடத்தில் ஊற்றி சிவசிவ என்று கூறினார். என்ன ஆச்சரியம்! இதுவரை வலியில் துடித்து கொண்டிருந்த அம்மனிதர் உடனே தம் வலியினை மறந்துவிட்டு இரண்டு கால்களையும் தரையில் ஊன்றி எழுந்து நின்றார். இதை கண்ட அனைவரும் அதிசயித்து போயினர். இது என்ன மாயாஜாலம்! ஒடிந்த கால்கள் இரண்டும் ஒட்டி கொண்டனவே! இந்த நபர் வலியேதுமின்றி சுயமாக நிற்கிறாரே என்று வியந்து போதிசித்தரை வணங்கினர். சித்தன் கனவு தொடரும். திருச்சிற்றம்பலம்.